இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்புங்க பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ நம்மளோட பேசுறதுக்கு அடுத்ததாக பிரேமாவதி மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மேடம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஆட்கொண்ட இறைவன் சிவன் பாதம் தொட்டு எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது ஆசான் திரு நாகராஜன் ஐயா அவர்களின் ஆசியோடு இதை முதல் முதலாக ஜூம் மீட்டிங்கில் நான் பேசுவது இதுதான் முதல் முறை. எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். குரு பகவானுடைய குணாதிசயங்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கும். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். கும்பத்தில் மூன்று பாதங்களும் மீனத்தில் நான்காம் பாதமும் உள்ளன. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குபேரனுடைய நட்சத்திரம் என்றும், கர்ணனுடைய நட்சத்திரம் சூர்பனகை இவர்களுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. இவர்களுடைய சூர்பனகை நட்சத்திரமாக இருப்பதால் உடன் பிறந்த சகோதரிகளால் இவர்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவர்கள் வந்து உடன் பிறந்தவர்கள் மீது மிகவும் பாசமாக இருப்பார்கள். அதுபோல இவர்கள் வந்து மேல்கல்வி வரை வந்து செல் படித்து கௌரவமான ஒரு பதவியை வகிக்கக்கூடிய தன்மையோடு இருப்பாங்க. பெரும்பாலானோர் பேங்க்கு, ட்ரெஷரி, ஃபினான்ஸு இதிலெல்லாம் வேலை செய்வாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய சொத்துகள் சேரும், ஆனால் அத்தனையும் அடமானத்தில் இருக்கும். இவங்களுக்கு எப்பவும் பேங்க் பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் கடன் இருக்கும். இவங்க வாழ்நாள் முழுவதும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டாவது இஎம்ஐ மா கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நிறைய சொத்து இருக்கும். அதுபோல் இவங்க யாருக்காவது கடன் கொடுத்தால் அவங்க வசூலிக்க முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெரும்பாலும் ரகசியம் காப்பவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து காதலிப்பாங்க, காதலுக்காக எந்த தியாகமும் செய்வாங்க, செய்ய தயங்க மாட்டாங்க. அதுபோல் இவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும். பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு பதவியில் நல்ல உயர்ந்த பதவி கிடைக்கும். இல்லைன்னா அடுத்த அசிஸ்டன்ட் பதவியிலாவது இருப்பாங்க, ஒரு நல்ல அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. குடும்பத்தில் நல்ல பற்று இருக்கும், பாசமாக இருப்பாங்க, பார்க்க வந்து வசீகர தோற்றத்தோடு இருப்பாங்க. அதுபோல் இவங்க வந்து மருத்துவத்தில் படித்தாங்கன்னா இஎன்டி டாக்டரோ இல்லை லங்ஸ் ஸ்பெஷலிஸ்டாவோ இருப்பாங்க. கம்யூனிகேஷன், தூதரகம் இதிலெல்லாம் இவங்க நல்ல ஒரு உயர்ந்த பதவியை வந்து அடைவாங்க. மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க இசை ஞானம் உள்ளவங்களாங்க இருப்பாங்க.
இவங்க வந்து ஆண் பெரும்பாலும் ஆண்கள் வந்து இளமையிலேயே இவங்க குடும்பத்துல யாராவது துர்ண மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த மரணமும் கூட நீரினால ஏற்பட்டிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்துல வந்து சில குலதெய்வ குற்றப்பாடு கண்டிப்பா இருக்கும். அதனால குலதெய்வத்துக்கு இவங்க வந்து அடிக்கடி சென்று வரணும். இவங்க பெ பணக்காரர்களாக இருந்தாலும் எப்பவும் பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வந்து பெரும்பாலும் வந்து குருமார்கள், சித்தர்கள் கோவிலுக்கு சென்று வந்தால் சிறப்பு. இவங்களுடைய உணவு வகை பார்த்தா பழங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் மாம்பழம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டு விஷயத்துல இவங்க கொஞ்சம் அதிகமான நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் நல்லா வசதியாக இருப்பாங்க, சொத்து சுகத்தோட இருப்பாங்க. ஆனாலும் இவர்களுக்கு ஒரு பங்கு கடன் இருந்து கொண்டுதான் இருக்கும். முழுவதுமாக கடனை அடைத்து வாழ்ந்தவர்கள் என்பது இருக்க முடியாது. இது வந்து என்னுடைய கருத்துக்களாக இங்கே பதிவு செய்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க மேடம். மேடம் வந்து தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்களாக இருந்தால் வந்து உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தால் இவங்களோட இவங்க இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் பாசங்கள் ஏற்படும் அப்படின்னு நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் வந்து சொல்லிக்கிறாங்க. அவர்களுக்கு குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க மேடம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க புரட்டாதி நட்சத்திரம். இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரமா வர இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோங்க. ஸோ ரெண்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அது வந்து ஏழாம் நம்பராக வந்து வருங்க. ஏழு அப்படின்னாலே இது வந்து கேது கேது அப்போ வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு சட்ட சிக்கல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு ஜென்ரலாகவே வந்து ஏதோ ஒரு சட்ட சிக்கல் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மேடம் கொஞ்சம் மியூட் போட்டுக்குங்க.
ஆ.
ஸோ ஸோ இன்னைக்கு நம்ம புரட்டாதி நட்சத்திரம். அதுக்கு முன்னாடி விநாயகர் ஸ்துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தனை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸோ இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம். இருபத்தி அஞ்சுனா ஏழு, ஏழுனா நம்ம நியூமராலஜியில் கேதுன்னு வந்து வருங்க. இப்போ புரட்டாதி அப்படின்னாலே சுக்கிரன் கேது காம்பினேஷன்ஸ் வந்து வரனால வந்து இவங்களுக்கு வந்து மனைவியினால் வந்து ஒரு சட்ட சிக்கல் வந்து ஏற்பட்டே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடம்பரத்தில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு வந்து ஜென்ரலாகவே வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா அதிகமாக பேங்க்கு பேங்க்கில் ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா அடிக்கடி வந்து இவங்க பேங்க் போகிறது வந்து நல்லதுங்க.
ஏன்னா இது வந்து குபேரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அடிக்க நிறைய பணத்தை வந்து இவங்க கண்ணில் பார்க்கறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பை வந்து தருங்க. பணம் பேங்க்கில் தான் பணம் நிறையா இருக்குது. அதனால இவங்க ஒன்றா பேங்க்கில் ஒர்க் பண்ணணும், இல்லைன்னா பேங்க் அடிக்கடி வந்து இவங்க போகிறது வந்து சிறப்பாக வந்து சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கிராமத்தில் இல்லாமல் ஹைவே ரோடு சைடு வந்து இருந்தாங்க, மெயின் ரோடு, அதாவது ஹைவே ரோடு போக்குவரத்துகள் வந்து அடிக்கடி இருக்கிற இடத்துல இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த புரட்டாதி வந்து குபேரன் குபேரன் வந்து நம்ம திருப்பதிக்கே வந்து கடன் கொடுத்தவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கடன் வந்து இவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். கடன் தொழில் வந்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நகை நகை குருனா நகை, அப்போ நகை சம்மந்தப்பட்ட தொழில், அடகு கடை, நகையில் அடகு கடை தொழில் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு எப்படி இருந்தாலும் இந்த அடகு சம்மந்தமான யோசனை வந்து இருந்துகிட்டே வந்து இருக்கும். இல்லைன்னா நகையை கூட அடகு வச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு. அதே மாதிரி பெண் பிறந்தால் வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும்னு வந்து சொல்லிக்கிறாங்க. ஆண் பிறந்தால் வந்து சரி ரெண்டு பெண் பிறக்கும், ஆண் பிறந்தால் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து ஒரு பழைய காலத்தில் ஒரு ஐதீகமான சொல்ல சொல்லாடல் வந்து உண்டுங்க. அப்புறம் இந்த புரட்டாதி பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து சூரியனோட கர்மா கர்மப்பதிவு வாங்கின நட்சத்திரம் டிஎன்ஏல. இப்போது புரட்டாதி பார்த்தோம்னா சூரியன், குரு, சனி, அதாவது சனியோட வீட்டில் வர்றனால மூணு பாதங்கள் வந்து சனியோட வீட்டில் வர்றனால சூரியன், குரு, சனி. அப்போது இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இவங்களோட வீட்டில் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதும் இருப்பாங்க. அரசாங்க வேலையில் கண்டிப்பாக ஒருத்தர் வந்து இருப்பாங்க. அப்பாவோ இல்லை ஏதோ ஒரு பையன், யாரோ பெண்ணாக இருந்தாலும் பெண், யாரோ ஒருத்தர் வந்து அவங்களோட ஃபேமிலி சர்க்கிளில் அப்பா வர்க்கத்தில் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அப்பாவோட அன்பு வந்து இவருக்கு இருந்தும் வந்து கிடைக்காம வந்து இருக்கும், இல்லைன்னா இல்லாமல் வந்து இருக்கும். அப்பா சின்ன வயசுலேயே இல்லாமல் இருப்பாங்க, இல்லைன்னா இருந்தாலும் அவரோட பாசங்கள் வந்து கிடைக்காம வந்து இருக்கும். அதே மாதிரி அரசியல் அரசாங்க தொடர்புகள் வந்து இவங்களுக்கு ஏற்படும், இல்லைன்னா அதனால பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலங்களும் வந்து ஏற்படுங்க. தகப்பனாருடைய அன்பு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம போகும். அரசியல் அரசாங்க தொடர்புல பிரச்சனை ஏற்படும், இல்லைன்னா ஒரு நல்ல பலன்கள் வந்து இவங்க கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாம் வந்து நடந்தே தீருங்க. நல்ல பலன் இல்லைன்னா கெட்ட பலன் அரசியல் அரசாங்கத்தில். இப்போ சூரியன் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து தலைமை பண்பு, வளர்ச்சி இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதில் வந்து இவங்களுக்கு வந்து சனி வரனால, சனியோட வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள் வந்து ஏற்படுங்க. மெயினாக இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு பார்த்தோம்னாலே ஒரு காரியம் தடை தாமதத்துக்கு ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து சுபமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு தடை ஏற்படும், ஃபஸ்ட்டு எடுக்கிற காரியம் தடை ஏற்படும், அடுத்தது வந்து இவங்களுக்கு சக்ஸஸ். ஏன்னா புரட்டாதி வந்து கும்ப ராசிக்கு அடுத்தது குருவோட ராசி, பன்னெண்டாம் ராசி குருவோட வீடு போகிறனால அது வந்து வெற்றியாக வந்து முடியும். சனினா ஃபஸ்ட்டு தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் இவங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னாலே இவங்க மனைவியுடன் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் அனுசரித்து வந்து போகணும். அவங்ககிட்ட அறநெறியை வந்து கடைப்பிடித்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து இருக்குங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு மனைவி அனுசரித்து போனாங்க, அறநெறியோட அனுசரித்து போனாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை வந்து நல்லாவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே வந்து மெயினாக குபேர வழிபாடு, புரட்டாதினாலே குபேர வழிபாடு அண்டு கா காமதேனு கால காமதேனு வழிபாடுகள் வந்து பண்ணுறது வந்து நல்லதுங்க. நந்திக்கு நந்தி வழிபாடு, பிரதோஷம் இதெல்லாம் பண்ணிட்டு வர வர இவங்களுக்கு வந்து சிறப்பை வந்து தருங்க. இவங்களுக்கு கணுக்கால் சம்மந்தமான பிரச்சனைகள் ப்ராப்ளம்னா கணுக்கால் சம்மந்தமான ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி புரட்டாதி அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவங்க ஒல்லியாகவும் இருக்க மாட்டாங்க, குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, நார்மலான வெயிட்டில் வந்து இருப்பாங்க இந்த புரட்டாதி. ஏன்னா குருங்கனாலே கொழுப்பு, அப்போது கொழுப்பு சதை வந்து ரொம்ப ஓவராகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் வந்து இருப்பாங்க. ஏன்னா சனியோட வீடு வரனால அது வந்து ஒரு நார்மலாக வந்து இருப்பாங்க. ரொம்ப ஒல்லியாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப குண்டாகவும் இருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தா கொஞ்சம் உடம்பு வந்து கச்சிதமாக வந்து இருப்பாங்க இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர் எல்லாமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க. இவங்களுக்கு வந்து கோயில் வழிபாடு, அதாவது இது வந்து கலசம், கோபுரம், கும்பம் பார்த்தோம்னா கோயில் கலசத்தை வந்து குறிக்கிறனால இவங்க வந்து கோயில் சம்பந்தமாக இந்த தீர்த்த குடம் இதெல்லாம் எடுக்கிறது சிறப்பு. கலசத்துக்கு ஏதாவது இவங்க வந்து தானமாக கொடுக்கறது வந்து சிறப்பான பலன்களை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குங்க. இந்த புரட்டாதி பார்த்துட்டோம்னா எப்படி நம்ம வந்து திருவாதிரை சரி சாரி புனர்பூசம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றங்கள் வரும்னு சொன்ன வரும் வரும் அப்படின்னு வந்து ஒரு பழமொழி உண்டுங்க புனர்பூசம் நட்சத்திரக்காருக்கு. அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து தொழில் மாற்றங்கள் வந்து இந்த ப புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு வந்து ஏற்படுங்க.
இப்போ இருபத்தி நாலில் ஒரு தொழில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி ஆறில் வந்து அவங்க மாற்றங்கள் வருங்க. முப்பத்தாறில் இருந்தாங்கன்னா நாற்பத்தி எட்டில் வயசுல வரைக்கும் ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதாவது இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தாறுக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு மாற்றங்கள், நாற்பத்தி எட்டுலேருந்து அறுபதுக்குள்ள ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படுங்க. தொழில் ரீதியான மாற்றங்கள் வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு வந்து ஏற்பட்டே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அப்புறம் அதே மாதிரி எல்லாமே இதுக்கு முன்னாடி பேசின எல்லாருமே சொல்லிட்டாங்க. புரட்டாதி ஒன்றாம் பாதம் மேஷத்துலேயுமே, ரெண்டாம் பாதம் ரிஷபம், மூன்றாம் பாதம் வந்து மிதுனம், நாலாம் பாதம் வந்து கடகத்துலேயும் வந்து வருங்க. அதனால் என்னென்ன பலன்ட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ மெயினாக இந்த புரட்டாதி அப்படின்னாலே பேங்க்கு வந்து அடிக்கடி வந்து போகணுங்க. குபேரன் படம் வச்சுக்கிறது வந்து சிறப்பு. புரட்டாதி நட்சத்திரக்காருக்கு பணம் தான் இவங்களுக்கு வந்து தானமாக கொடுக்கறது வந்து சிறப்புங்க. நீங்கள் தானமாக பண்ணுனாங்க அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு பணமாக கொடுக்கறது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். குபேர வழிபாடு மெயினாக பண்ணணுங்க. அதே மாதிரி காமதேனு வழிபாடுகள் இவங்க பண்ணிட்டு வர வர இவங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி கோயிலில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி தர்றது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் என்று என்னுடைய கருத்தாக பதிவு பண்ண விரும்புகிறேன். நன்றி, வணக்கங்க. இதுக்காரும் அமைதி காத்த அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.